Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டு. உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நமக்கு இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கின்றார். முதலாவது கர்த்தரின் சமாதானம், இரண்டாவது கர்த்தரின் நீதி. இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள நம்மை அழைக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமாதானம் நதியைப் போல காணப்படுகின்றது. அது எங்கும் பரவி பாய்ந்து அனைவருக்கும் பயன் தருவதைப் போல கர்த்தரின் சமாதானம் நம் வாழ்விலே நமக்கு பயன் தருகின்றது. அது மட்டுமல்ல, அவருடைய நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல் இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, அவருடைய நீதி நம் வாழ்க்கையிலே எந்த நேரமும் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஒருவேளை நமக்கு அநீதி இழைக்கப்படலாம், அக்கிரமங்கள் காணப்படலாம், உலகிலே பல்வேறு கறைகள் காணப்படலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரின் நீதி என்றென்றும் நிலை நிற்கும். அவர் நமக்கு நீதிபரராக வந்து நம்மை பாதுகாக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை தருவதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்படியாக உம்முடைய சமாதானத்தினாலும் உம்முடைய நீதியினாலும் எங்களை இடைகட்டி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.